ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களோடு சேர்ந்து கர்த்தரை துதிக்க நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம். தேவன் நம்மை பலப்படுத்துவாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 84ஆம் சங்கீதம் 7வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைந்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பலன் அடைந்து, பலத்தின் மேல் பலன் அடைந்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். யார்? அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடக்கிறவர்கள். முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீருற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலன் அடைவார்கள். பலத்தின் மேல் பலன், கிருபையின் மேல் கிருபை, பெருக்கத்தின் மேல் பெருக்கம், விசாலத்தின் மேல் விசாலம். ஆமென், ஸ்தோத்திரம். அவர்களுக்கு ஆண்டவர் அதை செய்கிறார். எத்தனையோ மாதங்கள், எத்தனையோ நாட்கள், எத்தனையோ வருஷங்கள் குடும்பத்திற்காக, சொந்த வாழ்க்கைக்காக, பலவிதமான விஷயங்களுக்காக கண்ணீரோடு கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, பிள்ளைகளே, அருமையான அம்மா, ஐயா, ஊழியரே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பலத்தின் மேல் பலன் நான் தருவேன், பலத்தின் மேல் பலன் தருவேன். இழந்த பலனெல்லாம் நான் உனக்கு தருவேன். இழந்த கிருபைகளை தருவேன், இழந்த மேன்மைகளை தருவேன், இழந்த நன்மைகளை தருவேன், இழந்த ஆசீர்வாதங்களை தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இழந்த உன்னுடைய ஸ்தோத்திரம் நிலங்களை, இழந்த வீடுகளை, ஆமென், இழந்த உங்கள் சொத்துக்களை மீண்டும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். அழுகைக்கு கிடைக்கிற ஆமென் ஒரு ஆசீர்வாதம். தேவ சமூகத்தில் அழுது மன்றாடி, கர்த்தாவே நீர் எனக்கு இதை செய்ய வேண்டும் என்று பல நாட்களாய் ஆமென் கண்ணீர் வடித்த அந்த கண்ணீர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் ஆண்டவர் சொல்றார், அவைகளுக்கு மேலே நான் தருவேன். இழந்தது கொஞ்சமாயிருக்கும், இழந்தது கொஞ்ச பலனாயிருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், பலத்திற்கு மேல பலன், பலனுக்கு மேல பலன். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. இழந்ததற்கும் மேலாக, இழந்ததற்கும் மேன்மையான ஒரு கிருபையை, ஆசீர்வாதத்தை நான் உனக்கு தருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகிறது. சீயோனிலே தேவ சந்நிதியில் அவர்கள் காணப்படுவார்கள். இந்த நன்மைகளை பெறுகிறவர்கள், இந்த ஆசீர்வாதங்களை பெறுகிறவர்கள், ஆமென், இரட்டிப்பான நன்மைகளையும், ஓ ஸ்தோத்திரம், 5 மடங்கு பங்கையும், ஆமென், 100 மடங்கு ஆசீர்வாதங்களையும் பெறுகிறவர்கள் தேவ சந்நிதியில் இருக்கிறவர்களாக இருப்பார்கள். தேவ சமூகத்தில் தங்களை தாழ்த்தி ஜெபித்து தேவனை நம்பியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலத்தின் மேல் பலத்தின் மேல், கிருபையின் மேல், அபிஷேகத்தின் மேல் அபிஷேகம், நன்மையின் மேல் நன்மை உங்களுக்கும் அதை செய்வாராக. உங்களுக்கும் கர்த்தர் அதை தருவாராக. ஆண்டவரை உறுதியாய் பிடித்துகிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்து உங்களை சந்தோஷப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். எங்கள் நல்ல தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை பலப்படுத்தும், கிருபை தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.